ஏங்க, இது வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன். இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. இன்னைக்கு காலையில சோறு போடும்போது உங்க அப்பா என்ன பேசினார் தெரியுமா?
என்ன சொன்ன அந்த கிழவன்?
இந்தாங்க, உப்பு பத்தலினா உப்பு போட்டு சாப்பிடுங்க. பார்க்க வர எல்லாத்துக்கிட்டயுமே மருமக உப்பு இல்லாம சோறு போடுற அப்படின்னு சொல்லாதீங்க. இனி அப்படி ஏதாவது கேள்விப்பட்ட 3 நாளைக்கு சோறு இல்லாம தான் பட்டினி கிடக்கணும்.
அம்மா தாயே, வாரத்துக்கு ஒரு நாளாவது எனக்கு சூடு சாப்பாடு கொடுமா. தினம் தினம் இந்த பழைய சோத்தை திங்க முடியலம்மா. உனக்கு புண்ணியமா போகுமா.
சுடு சாப்பாடா? நைட்டு மிச்சமாகிற சாப்பாடு யாரு சாப்பிடுறது? நாய்க்கா போட முடியும் அரிசி விக்கிற விலைக்கு? போடுறதை தின்னு போட்டு மூலையில கிடக்கறதுக்கு என்ன கேடு உங்களுக்கு?
பையன் வந்தானா பேன் ஒண்ணு மாட்டி விட சொல்லுமா. ராத்திரி கொசு கடி தாங்க முடியலம்மா, தூங்கவும் முடியலம்மா.
துரைக்கு ஏசி போட சொல்றேன். கொசு கடிக்குதாமா கொசு. எதுக்கு இந்த இடத்துக்கு பெட்ஷீட் போட்டு வச்சிருக்கிறீங்க கசகசன்னு? இந்தாங்க, இனி எல்லாம் இப்படி போடக்கூடாது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா வரவே மாட்டாங்க. இதெல்லாம் சாக மாட்டாம நம்ம உயிர் எடுத்துட்டு இருக்குது.
ஆண்டவா, என்னை ஏன் இந்த நரகத்துல வச்சிருக்க? சீக்கிரம் இந்த கட்டையில இருந்து உசுரை எடுத்து தினம் தினம் நான் சாவறதுக்கு கருடாலேயே செத்துட்டு போறேன்.
தினம் தினம் இதே அக்க போரா இருக்கு உங்க அப்பாவுக்கு.
என்ன ஏசி கேக்குறான்னு அந்த கிழவன்?
அதான் கொசுவத்தி மருந்து இருக்குல்ல, கரண்ட் பணம் இன்னைக்கு எனக்கு கொஞ்சமா வருது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா ஃபேன் மாட்ட.
இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க செல்லம். அந்த கிழவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டிடுறேன். அப்புறம் உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நம்ம ஜாலியா இருக்கலாம்.
சரிங்க. இனி ஒரு வாரம் தான், அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், பாத்துக்குங்க. யாரோ கூப்பிடுறாங்க, உங்க அப்பாவை தான் பார்க்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? உள்ள வாங்க, நான் போய் காப்பி கொண்டு வரேன். இந்தாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படி இருக்காங்க? பேரம்பேத்தி எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. இங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நானும் அவரும் நாளைக்கு ஊருக்கு வரலான்னு இருந்தேன் உங்களை பாக்கறதுக்கு. இன்னைக்கு நீங்களே வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கப்பா. ஏப்பா சோகமா இருக்கீங்க?
பக்கத்துல ஏதாவது ஆசிரமம் இருக்குமாமா?
ஏப்பா இப்படி பேசுறீங்க? மாளிகை மாதிரி வீட்டை கட்டி வச்சுட்டு நீங்க ஏப்பா ஆசிரமத்துக்கு போகணும்?
உன் தம்பி வீட்டுக்காரி பேசுற பேச்ச என்னால கேட்க முடியலம்மா. நான் அங்க இருக்கிறனால அவங்களால நிம்மதியா இருக்க முடியலையாம்மா. தினம் தினம் என்ன வார்த்தையால கொல்லுறாமா. நல்ல வேளை உங்க அம்மா முன்னாடியே போய் சேர்ந்துட்டா, இதெல்லாம் கேட்க கூடாதுன்னு. இல்லனா.
இத்தனை நடந்துகிட்டு இருக்கு, என்கிட்ட ஏப்பா ஒரு வார்த்தை சொல்லல? இதெல்லாம் பாத்துக்கிட்டு தம்பி சும்மாவா இருந்தா? பொட்ட பையன், பொண்டாட்டி முந்தானி புடிச்சிட்டு திரியறான் அவன்.
ஏப்பா எங்களை வளர்த்தனப்ப உங்களை பார்த்தாலே பயந்து கிடப்பமே, அந்த கம்பீரமெல்லாம் எங்கப்பா போச்சு உங்களுக்கு? கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு வீடு கட்டுனது நீங்க, பன்னாட்டு பண்றது அவளா? ஏப்பா இப்படி மாறிட்டீங்க? மத்தவங்க எல்லாம் உங்களை பார்த்து தானே பயந்து கிடந்தாங்க, நீங்க ஏப்பா அவளை பார்த்து பயந்து கிடக்குறீங்க? என்னுடைய பழைய அப்பாவா உங்களை பார்க்கணும். இனி அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தம்பி வந்தானா அவனுக்கு வில்லற அடியில அவன் நடுங்கணும். பேச வேண்டிய இடத்துலதான் பேசணும், அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்கணும்ப்பா.
ஆமாமா, நீ சொல்றதுதான் சரி. சில பேரு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க, சொல்ற விதத்துல சொன்னாதான் புரிஞ்சுக்குவாங்க.
என்ன எதுக்குப்பா அடிச்சீங்க? நான் என்னப்பா தப்பு பண்ணேன்?
நான் வரும்போது நீ போன்ல பேசிட்டு இருந்தத கேட்டம்மா.
ஏங்க, இது வரைக்கும் நான் பொறுமையா இருந்தேன், இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. இன்னைக்கு காலையில சோறு ஓடும்போது உங்க அப்பா என்ன பேசினார் தெரியுமா?
அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணுன்னு உன்னை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தது எவ்வளவு தப்புன்னு இப்ப நான் உணர்றேன். நான் பெத்த பொண்ணா இவ்வளவு கேவலமா நடந்திருக்கே. பெரியவங்களையில எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுத்தேன்னு வளர்த்த அந்த அறிவியல் எங்க போச்சு உனக்கு? நீ பெரியவங்களை ஒழுக்கமா நடந்துனாத்தா நாளைக்கு உன் புள்ள உன்னை ஒழுக்கமா நடத்துவா. நீ மாமனார கையில் அடிச்சின்னா நாளைக்கு உன் புள்ள உன்னை செருப்புல அடிப்பா. இதெல்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கு, எல்லாரும் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் ஏமா மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் அதே தப்பு செஞ்சு இப்படி கூறு கட்டு போறீங்க? இப்படி உன்ன மாதிரி பொண்ணுங்களா புகுந்த வீட்டுல என்ன அதிகாரம் பண்ணாலும் யாரை மதிக்காம போனாலும் நம்ம வீட்டுல சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற தைரியம். அதான் எல்லாரும் கொஞ்சம் ஓவர் ஆட்டம் போட்டு உருப்படாம போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஆட்டம் போடுறதுக்கு தகுந்த மாதிரியே சில பெத்தவங்களும் பொண்ணுங்களுக்கு தைரியம் கொடுக்குறாங்க. அவங்க புகுந்த விட்டா கூட போட்டு குளிர்காயிருக்கு. ஆனா அந்த மாதிரியெல்லாம் உன் அப்ப இருப்பான்னு நினைச்சிடாத. பொண்ணை நல்லா வளர்த்திருக்காங்கன்னு மத்தவங்க சொல்றது பெருமை இல்ல, நீ புகுந்த வீட்டுல சொல்லணும், அதுதான் உன்னை பெத்தவங்களுக்கு பெருமை. ஆனா கம்பீரமா இருந்த உங்க ஒப்பனுக்கு நீ என்ன பெருமை கொடுத்துருக்க தெரியுமா? சம்மந்தி.
வாங்க சம்பந்தி.
வாங்க சம்மந்தி. என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி. என் பொண்ணு பண்ணின தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே என் பொண்ணுனால உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் வராது சம்மந்தி. என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி. சம்மந்தி, நீங்களும் என் கால்ல விழாதீங்க சம்மந்தி. ஐயோ, வேண்டாம் சம்மந்தி, வேண்டாம். ஏதோ சின்ன புள்ள, நான் அதுக்கு வருத்தப்படலைங்க சம்மந்தி. உன்னை பெத்து ஆளாக்கி வளர்த்துனதுக்கு மறக்க முடியாத பெருமைய கொடுத்துட்டமா உங்க அப்பனுக்கு.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சது தப்புதான். என்ன அடிங்கப்பா. மத்தவங்க பேச்ச கேட்டு நான் அப்படி பண்ணிட்டேன்ப்பா. இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன்ப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
நாளைக்கு நமக்கும் வயசாகு, நாமளும் அந்த இடத்துக்கு போவோம், இதை விட நரக வேதனை அனுபவிப்போம் அப்படிங்கிற உண்மை எல்லார் மனசுலயும் வந்துருச்சு அப்படின்னா எந்த பொண்ணுமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேங்கம்மா. மாப்பிள்ளைக்கு போன போடு, பேசணும்.
சொல்லுமா செல்லக்குட்டி, அந்த கிழவி ஏதாவது மறுபடியும் தொந்தரவு பண்றானா?
செல்லக்குட்டி பேசலைங்க மாப்பிள்ள, செல்லக்குட்டியோட அப்பா பேசுறேன்.
மாமா, நீங்க இப்ப வந்தீங்க, இருங்க ஆபீஸ் லீவ் போட்டு வர்றேன் வீட்டுக்கு.
அதெல்லாம் வேண்டாங்க மாப்பிள்ள, வேலையை முடிச்சுட்டே வாங்க.
சரிங்க மாமா, சொல்லுங்க மாமா.
ஏன் மாப்பிள்ள, உங்க அப்பா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீங்க நல்லா படிச்சு மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிருக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த நன்றியில 1% நீங்க உங்க அப்பாட்ட காமிச்சிருக்கிறீங்களா? இடையில வந்த பொண்டாட்டியை திருப்திப்படுத்த தெரிஞ்ச உங்களுக்கு மரத்துக்கு இருக்கிற வேறு மாதிரி எல்லா கஷ்டத்தையும் தனக்குள்ள மறைச்சுக்கிட்டு எந்த கஷ்டமே இல்லாம உங்களை வளர்த்துன அம்மா அப்பாவை திருப்திப்படுத்த தெரியறது இல்லையில. ஒரு தடவை தன்னோட மானத்தை காப்பாத்துனதுக்கு உயிரையே கொடுத்தா கர்ணன். உங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் தன்னோட வாழ்க்கையே கொடுத்த அப்பாவுக்கு நீங்களாம் எத்தனை தடவை உயிரை கொடுக்கணும்? சும்மா குழந்தை பெத்துக்கிறது மட்டும் ஆம்பளைத்தனம் இல்ல மாப்பிள்ள. நாம மத்தவங்களுக்கு வழிகாட்டியே இருக்கணும். அதுதான் உண்மையான ஆம்பளைத்தனம். இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வச்சிருங்க, நான் வர்றேம்மா. நீ ஒரு தடவை தப்பு பண்ணுனே, அதனால உன்னை நான் மன்னிச்சு விட்டுட்டேன். மறுபடியும் இதே தப்ப நீ பண்ணுனே, உனக்கு நான் அப்பனா வரமாட்டேன், யமனாத்தான் வருவேன்.
அப்பா.
என்னையம்மா கூப்பிட்டு?
இனிமே நீங்க இங்க இருக்க வேண்டாங்கப்பா. நம்ம எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கலாம். உங்க பேர பிள்ளைகளோட நீங்க விளையாடலாம். வாங்கப்பா.
இறைவா, இந்த மகளோடு கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழ எனக்கு ஆயிலை கொடு.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான்.
இந்த தந்தைக்கு ஒரு புதுமகள் கிடைத்து விட்டார். இனி அவரது கடைசி காலம் சந்தோஷம்தான். இதுபோல் அன்புக்கு ஏங்கும் ஒவ்வொரு தந்தைக்கும் புதுமகள் கிடைக்க இறைவனை வேண்டுகிறேன்.
அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான்.